நாங்கள் மண்ணைப் பாத்தே மாங்காய் எப்படி இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க.
ம்.
அந்த அளவுக்கு அனுபவம். எனக்கே நாற்பத்தி எட்டு ஆண்டு காலம் அனுபவம் இருக்கு. ஃபுல் இது ருமானி,
ஆ.
இது ஃபுல் இது இது ஃபுல் காப் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
நல்லா காய்ச்சிருக்கு.
இப்போ இதெல்லாம் நிறைய நிறைய களைகள் விழுந்துருக்கு பாருங்க.
ஆ.
அதெல்லாம் வந்து அந்த காய்ப்பு தாழ முடியாத விழுந்தது தான்.
காய்ப்பு தாங்க முடியும்.
இதெல்லாம் இப்போ முதிர்ச்சி அடைய ஆரம்பிச்சிருக்கு. இந்த கலர் வருது பாருங்க, ஆப்பிள் போல இருக்கும். இது வந்து டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இது டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரு, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்.
பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் வச்சிருக்கவங்களாலே மெயின்டைன் பண்றது ரொம்ப சிரமம். இப்போ இரநூறு முந்நூறு ஏக்கர் அப்படிங்கும்போது அது எப்படி நீங்க மெயின்டைன் பண்றீங்க சார்?
எங்களுக்கு இதே தானே, அதனால் அந்த சிரமம்லாம் எங்களுக்கு தெரியுறதில்ல.
ஆ.
ரொட்டீனாக அது இது நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம்ஹ்ம்.
என்னென்ன எந்தெந்த நேரத்தில் பண்ணணும், இது எப்படி ப பதப்படுத்தி கொண்டுட்டு வரணும், பக்குவப்படுத்தி கொண்டுட்டு வரணும், காய்க்கிற லெவலுக்கு கொண்டு வரணும், அப்புறம் காய்க்க வச்ச உடனே அதை எப்படி விற்கணும், மார்க்கெட்டிங்கும் எங்களுக்கு ரொம்ப அத்துப்படி.
ம். ம். ஆ.
என்னுடைய மாங்காய் பஞ்சாப் வரலும் போயிருக்கு.
ஆ.
சூரத்து, பஞ்சாப், நாக்பூர், மகாராஷ்டிரா எல்லா இடத்துக்கும் போயிருக்கு. அந்த வியாபாரிங்க நாங்களும் இங்கேருந்து மண்டிங்களுக்கு அனுப்பிச்சு அங்கே அந்த வாங்கிக்கிறது உண்டு.